மாவட்ட செயலாளர்
என்று வரவேற்கிறேன். மற்றும் நமது இராணுவ பிரிவு தலைவர் மற்றும் துணைத் தலைவர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நமது மாவட்ட தலைவர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும்
அவர்களே, நியூஸ் 7 பத்திரிகையினுடைய எடிட்டர் மரியாதைக்குரிய ரமேஷ் பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள உண்மை பி சீனிவாசன் அவர்களே, அமைப்பாளர் திரு ராமச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பெருமையும் நமக்கு மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர், அனைத்து பத்திரிகையாளர் அவர்களையும் சர்வதேச உரிமை கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சியில் நமக்கு பெருமையும் மிகப்பெரிய ஒரு நீலகிரி மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்துள்ள மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் நம்முடைய அமைப்பில் இணைவதற்காக வந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என இரு கரம் கரகோஷம் எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நிகழ்வு என்றால் அந்த நிகழ்விலே ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள் நடைபெறும். அதே போல் நீலகிரி மாவட்டத்திலே குறுகிய காலம் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு 4 நாட்கள் முன்பாக இந்த நிகழ்வை நீலகிரியிலே ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நமக்கு ஒரு சின்ன ஒரு அன்பான கட்டளை கூறியிருந்தார். இன்று நம்மை பெருமை சேர்க்கும் அளவிற்கு நீலகிரி மாவட்டம் முழுவதும் இருந்து சர்வதேச உரிமை கழகத்தினுடைய உரிமையை மீட்பதற்காகவும் நம்முடைய பெருமையும் உரிமையும் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலவும் பல்வேறு பிரச்சனைகள். இன்றைய தினம் நம்முடைய மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் சுற்றுலா தலம், இன்றைய தினம் சுற்றுலாத்துறை அமைச்சர் என்று நம்முடைய மாவட்டத்திற்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கும் அவர் இன்றும் அமைச்சர். ஆனால் சுற்றுலா தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா தலத்தில் இன்று எந்தவித மேம்பாடும் எந்த விதமான நீலகிரி மாவட்டம் அமைக்காமல் இன்று நீலகிரி மாவட்டத்தை வரக்கூடிய ஒவ்வொரு சுற்றுலா பயண முகத்தை சுழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் இங்கு இருக்கக்கூடிய சுற்றுலா தலத்தினுடைய வளர்ச்சி மேம்பாடை எந்த அமைச்சருமே இதுவரை எடுத்துக்கொண்டது கிடையாது. ஊட்டியில் இருக்கக்கூடிய பொட்டானிக்கல் கார்டன் இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்தது. நூற்றாண்டுகளுக்கு மேலாக பெருமை வாய்ந்த இந்த ஒரு சுற்றுலா தலத்தின் மிகப்பெரிய பெருமை பொட்டானிக்கல் கார்டன். இன்று பொட்டானிக்கல் கார்டன் அருகிலே ஒரு மக்கள் சென்று வருவதற்கும் முறையான ஒரு கழிவறையும் அந்த வரக்கூடிய மக்களுக்கு ஒரு சுகாதாரமற்ற நிலை இருக்கிறது. அதே போல் இன்று நம்முடைய மாற்று மாநிலமான கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்தினுடைய சுற்றுலாத்தலமான இன்று கர்நாடக கார்டன் மிகவும் அற்புதமாக செயல்படுகிறார்கள். அதை பார்த்தாவது நம்முடைய நிர்வாகம் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை மேம்பட வேண்டும் என்று இதுவரை யாருமே நினைத்தது கிடையாது. அதே போல் இங்கு எங்கு சென்றாலுமே பார்க்கிங் வசதி கிடையாது. இ பாஸ் என்ற ஒரு அமைப்பை இன்று நம்முடைய மாவட்டத்திலே அமைத்திருக்கிறார்கள். அதை வரவேற்கிறோம், ஆனால் அதை எதிர்க்கவில்லை. ஆனால் அதே தருணத்தில் நாம் எங்கு சென்றாலும் காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர் அவர்கள் அதை சீர் செய்ய வேண்டும். அதே போல் பார்க்கிங் பகுதியில் எங்கு எடுத்துக்கொண்டாலும் அதிகமான கட்டணத்தை வசூலிக்கிறார்கள். அதாவது பிரைவேட் அவர்களுக்கு எவ்வளவு ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் கொடுக்கிறார்களோ இல்ல பிரைவேட் கான்ட்ராக்ட் இன்னைக்கு ஒரு இடத்துல போனா 50 ரூபாய் லோக்கல் வாகனம்ன்றாங்க. எந்த இடத்துலையுமே பொதுமக்கள் குறைஞ்சபட்சம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு பஸ் வந்து சேரிங் கிராஸ்ல என்டர் ஆகணும்னா ஒரு அரை மணி நேரம் ஆகுது.
அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச உரிமைகள் கழகத்தின் நீலகிரி மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நீலகிரியில் ஊட்டியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் குமார் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருந்து மாநில நிர்வாகிகள் செயல் தலைவர் தினேஷ் அவர்கள் தலைமையிலும் பொதுச் செயலாளர் மனோகரன் அவர் முன்னிலையிலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக அனைத்து நிர்வாகிகளும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த நிர்வாக கூட்டத்தில் முதலில் நீலகிரி மாவட்டம் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக பாசிட்டிவாக சொல்லிடுவோம். இ பாஸ் நடைமுறை பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அடுத்த ஆண்டு முதல் அந்த நடைமுறையை எளிமையாக்கி அனைத்து மக்களும் வந்து செல்லும் அளவிற்கு நிர்வாக கட்டமைப்பை தமிழக அரசு உருவாக்கி தர வேண்டும். நீலகிரி வாழ் மக்களிடையே, நீலகிரி வாழ் மக்கள் அவங்கள பொறுத்த வரைக்கும் இ பாஸ் வந்தது என்பது நல்லது என்று சொல்ற அடிப்படையில் வரவேற்கின்றோம். ஒன்று. ரெண்டாவது இங்கே நீலகிரி மாவட்டம் ஒரு சுற்றுலாத்தலம். சுற்றுலா தலத்தில் இது ஒரு 2 மாதம் அல்ல 3 மாதம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இங்கே அடிப்படை வசதிகள், ஏன்னா சுற்றுலா தலத்தில் இருப்பதனால் அடிப்படை வசதிகள் அமைச்சர் இங்கில் இருக்கும் பொழுதே சிறப்பாக செயல்படவில்லை என்பது வருத்தமாக இருக்கின்றது. உடனடியாக நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுலாத்துறை சார்பாக என்னென்ன தேவைகளையோ அதை செய்து கொடுத்து சுற்றுலாவுக்கு வருபவர்கள் மற்றும் இங்கே குடியிருப்பவர்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலையை சுகாதாரத்துறையோடு இணைந்து செய்து தர வேண்டும். 2. 3. நீலகிரி மாவட்ட மருத்துவமனை கூடலூர்லேயும் இருக்கு, நீலகிரியிலே இருக்கு. மருத்துவமனையில் இதுவரைக்கும் நாங்களே 2003 வழக்கு தொடர்ந்து.